He can appear in any form. That is his all potency. But the lovable form is Krishna, Shyamashti. Suppose a boy's father is a police officer. So if the father comes as a police officer firing with revolver, even the child will forget loving father. So, naturally, the child loves father when he is at home, just like father. Similarly, we love Krishna as he is, Samashti. The Vishwarupa was shown to Arjuna to warn the rascal humanity. Because Krishna said, I am God. Imitating Krishna, so many rascals declaring that I am God. Therefore Arjuna said, please show me your Vishwarupa, so that this rascal may also ask him to show his Vishwarupa. That if you are God, please show me your Vishwarupa. For that they cannot. Yeah.
Should we not be respectful to Maya as well as Krishna? Should we not be respectful to Maya Devi as well?
If you are respectful to Krishna, you are respectful to everyone. That is the qualification of a devotee. You are respectful even to an ant. And what to speak of Maya? Maya is one of the important energy of Krishna. So why should we not respect Maya? That we Maya, Durga, we pray Durga. Srishti Sthiti Pralaya Sadhana Shakti Rika Chai Vajasap. When we pray Durga, we pray Krishna immediately. Because we have to see Krishna everywhere. We see the activities of Maya. So we have to see Krishna immediately. So this Maya is acting so nicely under the direction of Krishna.
So, offering to the police officer means to offering respect to the government. So long the man is in the office, you offer respect. And without office, a gentleman offers respect either in office or not office.
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி விஸ்வரூபத்தை பத்தி பிரபர் அழகா விளக்கமா சொல்றார். உதாரணத்துக்கு நல்ல உதாரணங்கள் கூட சொல்றார். ஏன்னா விஸ்வரூபம் அப்படிங்கிறது வந்து பகவானுடைய ஒரு உருவம்தான். ஆனா அது நாம நேசிக்கக்கூடிய ஒரு உருவம் அல்ல. நாம நேசிக்கக்கூடிய உருவம் என்ன? ஒன்னே ஒண்ணுதான். என்னது? ராதா சியாமசுந்தர ரூபத்தை தான் நாம நேசிக்க முடியும். அதனாலதான் அர்ஜுனன் மீண்டும் சாதாரண உங்களுடைய ரூபத்துக்கு காமிங்க அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் கேட்கிறார். ஏன்னா விஸ்வரூபத்தை நம்ம வந்து நேசிக்க முடியாது. அதுக்கு உதாரணம் நல்ல உதாரணம் சொல்றாரு. இப்ப நாம வந்து ஒரு போலீஸ் அதிகாரி இருக்காரு அப்படின்னா அவருடைய பையன் வீட்டுல இருக்கார். ஆனா அதே போலீஸ் அதிகாரி வந்து டியூட்டியில இருக்கும்போது கடுமையா இருப்பார். அவர் என்ன செய்வார்? ரிவால்வர் வச்சிருப்பார், சில நேரங்களை சுட செய்வார். ஆனா அந்த நேரத்துல அந்த ரூபத்தை அவர் நேசிக்க முடியாது. ஆனா அதே நபர் வீட்டுக்கு வந்த உடனே நம்மளை சாதாரண தந்தையாக அவரை நம்ம நேசிக்கிறோம். பட் ரூபம் தான் வித்தியாசம். அதுக்கு என்ன உதாரணம் பிரபர் அழகா சொல்றாருன்னா, விஸ்வரூபத்தை ஏன் பகவான் காமிக்கிறாருன்னா, நேற்று சொன்னேன், அதாவது கலியுகத்துல நிறைய பேர் தன்னையே கடவுளாக காட்டிக்கொள்கிறார்கள். ஏன்னா இன்னைக்கு நிறைய பிரச்சனை அதுதான். நானே கடவுள், போலியான கடவுள் நிறைய உற்பத்தி செய்வாங்க. அதனாலதான் நீ கடவுள் அப்படின்னா விஸ்வரூபத்தை காமிக்கணும். விஸ்வரூபத்தை காமிக்காத ஒரு நபரை நம்ம கடவுளாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா சாஸ்திரங்களை யாரை சொல்லப்பட்டிருக்கோ அவங்க தான் கடவுள். இன்னைக்கு நிறைய பேர் போலியான கடவுள் இந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க. ஏன்னா மனித பிறவிங்கிறது ரொம்ப ஷார்ட். அதுல நாம சரியான குரு சிஷ்ய பரம்பரையில போய் ஆன்மீக குருட்ட இருந்து நாம பகவானை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டு நாம அதை நடைமுறைப்படுத்தினா தான் நாம போய் சேர வேண்டிய இடத்துல போய் சேர முடியும். இல்லைன்னா நமக்கு வந்து காலங்கள் வேஸ்ட் ஆயிரும். அடுத்து பிறவி சக்கரத்துல எல்லாரும் மாட்டிக்கிடுவோம். அதனால ஆன்மீகத்திலையுமே நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
அதனாலதான் விஸ்வரூப தரிசனம் ஏன் காமிக்கிறார் அப்படின்னா, இது சாதாரணமான மனிதரால முடியவே முடியாது. பகவான் ஒருத்தர்னாலதான் இதெல்லாம் காமிக்க முடியும். ஏன்னா பகவான் அவரால் எல்லா ரூபமும் எடுக்க முடியும். இந்த ரூபம் விஸ்வரூபம் மட்டும் இல்லை. இப்ப அவர் என்ன இருந்தார், கூர்ம அவதாரத்துல கூர்மரா வந்தார், நரசிம்ம அவதாரத்துல நரசிம்மர் வந்தார், வராக ரூபத்துல வராகரா வந்தார். அவர் இந்த ரூபம் மட்டும் எடுத்தார். அப்ப அவர் வந்து வராக ரூபத்துல வந்து அவர் வந்து பன்றின்னு சொல்லிடுவார் முடியுமா? நரசிம்மரை வந்தார், நரசிம்ம ரூபத்துல சிங்கமா வந்தார்னா சிங்கமா அவரு. அவரால் எல்லா ரூபங்களையும் எடுக்க முடியும். அப்ப நாம அன்பு செலுத்துறது வந்து ராதா சியாம சுந்தருக்கு நாம அன்பு செலுத்தணும். பல ரூபங்கள் அவர் வர்றார், அவரால் எடுக்க முடியாத ரூபம் எதுவுமே கிடையாது. அவர் தான் அவர் பகவான் சொல்ல முடியும். ஆனால் பிரபா ரொம்ப நம்மளை எச்சரிக்கிறார். பகவான்னா யாருங்கிறது நம்மள தெளிவா புரிந்து கொள்ளணும். பட் நாம அன்பு செலுத்துவதற்கு ராதா சியாம சுந்தர ரூபத்தை நாம் அன்பு செலுத்தணும். ஸோ பக்தர் கேட்கிறார், அப்போ மாயைக்கு நம்ம மரியாதை எப்ப நீங்க கிருஷ்ணருக்கு நீங்க மரியாதை செலுத்தீங்களோ ஆட்டோமேட்டிக்கா நீங்க எல்லாருக்கும் நம்ம மரியாதை செலுத்திடுறோம். எறும்பு முதற்கொண்டு நாம மரியாதை செலுத்திடுவோம். ஏன்னா எப்ப கிருஷ்ணரை நம்ம மதிக்கிறோமோ கிருஷ்ணருக்குள்ள எல்லாம் அடக்கம். அதனால சொல்றேன், மாயாதேவி யாரு? துர்கா. துர்கா தேவி என்ன செய்யறோம்? துர்காவை நாம வழிபாடு பண்றோம். அதுக்குதான் உதாரணம், நல்ல உதாரணம் சொல்றாரு. இப்போ ஒரு அரசாங்கம் இருக்குன்னா போலீஸ் அதிகாரி இருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த போலீஸ் அதிகாரிக்கு நம்ம வந்து மரியாதை கொடுக்குறோம். அப்ப நம்ம போலீஸ் அதிகாரிக்கு மரியாதை கொடுக்குறோம்னா என்ன, அரசாங்கத்துக்கு நம்ம மரியாதை கொடுக்கறது அர்த்தம். அதே போலீஸ் அதிகாரி பதவியிலேருந்து விலகிட்டான்னா ஒரு பண்புள்ள நபராக இருந்தால் அவருக்கு எப்போவுமே மரியாதை கிடைக்கும். ஸோ அந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பண்புள்ள நபராக இருந்தால் அவருக்கு எப்போ மரியாதை கிடைக்கும். ஆனால் பண்பு இல்லாத நபராக இருந்தால் மரியாதை என்பது கிடைக்காது. ஸோ அதனால நாம் வந்து கிருஷ்ண பக்தர்கள் இவங்களுக்கு மரியாதை, அவங்களுக்கு கிருஷ்ணருக்கு நாம் மரியாதை செலுத்தும் பொழுது அனைத்து ஜீவன்களுக்கும் அனைவருக்கும் இயற்கையாகவே மரியாதை செலுத்தும். அடிக்கடி பிரபா சொல்வார், என்ன, நம்ம மரத்தினுடைய வேருக்கு நீர் ஊற்றினோம்னா இலை கிளை பூ தண்டு எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துடும். அதே மாதிரியா நாம பகவானை திருப்திப்படுத்தணும்னா, ஏன்னா மாயாவும் பகவானுடைய சக்தி, அதுவும் பகவானுடைய கட்டுப்பாட்டு கீழே தான் இயங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப மாயா எப்ப திருப்தி அடைகிறாங்க? கிருஷ்ணரை நீங்க திருப்திப்படுத்தினா மாயா திருப்தி அடைஞ்சிருவாங்க. கிருஷ்ணரை திருப்திப்படுத்தாத பொழுது நாம மாயா அவங்க வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி கவர்மெண்ட் போடக்கூடிய சட்டத்தை நீங்க கரெக்டா கடைபிடிச்சீங்கன்னா எந்த அதிகாரியும் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
நீங்க கவர்மெண்ட் சட்டத்தை மதிக்கலைன்னா அதிகாரி வருவாங்க, நம்மளை எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா நம்ம சட்டத்தை கடைபிடிக்கணும்னா கிருஷ்ணர் கூறியதை நம்ம கடைபிடித்தோம் என்றால் மற்றதெல்லாம் சரியாயிடும். இதைத்தான் பிரபுபாதர் நமக்கு சொல்லித்தர்றாரு. அதான் சரண்டர் அப்படின்னா என்ன? கிருஷ்ணருடைய சட்ட திட்டங்களை நாம் எல்லோரும் கடைபிடித்து ஆக வேண்டும். அவ ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே சரியாயிரும். அதுதான் சரண்டர். ஆனா எல்லாரும் என்ன பண்றோம், சரண்டர்னு சொல்லிட்டு நாம நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டுனா பிரச்சனை வந்துடும். அதனாலதான் பிரபுபாதர் இங்க தெளிவா சொல்றார், கிருஷ்ணருக்கு நீங்க மரியாதை கொடுத்து அவர் சொன்னதை நம்ம கடைபிடித்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை வெற்றி அடையும். அதை தான் நமக்கு ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு சொல்லித்தர்றார். கிருஷ்ணர்கிட்ட நம்ம எப்படி சரணடைகிறது, எப்படி சரணடைகிறது, அதுக்கு தான் கலியுகத்துல சைத்தன்ய மகாபிரபு நமக்கு சொல்றார். ஹரே நாம ஹரே நாம ஹரே நாம இவ கேவலம் கலவு நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ நாஸ்தி. கலியுகத்துல ஒரே வழி என்ன? ஹரே நாமத்தை தவிர நமக்கு வேற வழி இல்லை. ஸோ அதனால சரண்டர் அப்படிங்கிறது என்பதுன்னா ஆன்மீக குருனுடைய கட்டளைகளை நாம் சிறப்பாக பின்பற்றினோம் என்றால் நாம் அந்த உன்னத இலக்கை நாம் அடைய முடியும். அதனால பக்தர்கள் எல்லாரும் இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் பூரியிலேருந்து கிளம்பி இப்போ புவனேஸ்வர் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். எல்லா பக்தர்களும் இன்னைக்கு மதியம் நாங்கள் மதுரைக்கு வந்துடுறோம். இப்போ பூரி யாத்திரை வெகு விமர்சையாக சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள்லாம் பகவானை தரிசனம் பண்ணாங்க. எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டோம். ஸோ நீங்களும் அடுத்த வருஷம் வர்றதுக்கு ஆர்வப்படுங்க. இப்போ சொன்னேன் இல்லையா, பூரி வருஷத்தில் ஒரு தடவையாவது நம்ம வந்து யாத்திரை ஸ்தலங்களுக்கு போகணும், அங்கே பகவானை தரிசிக்கணும், பகவானுடைய பக்தர்களுடைய சங்கத்தில் உட்காந்து நம்ம கேட்கணும். ஸோ நேற்று காலையில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட 12,000 பேர் அந்த யாத்திரையில் கலந்து கொண்டார்கள். நாம புரோபா சொல்றார், இஸ்கான்கிற அமைப்பை ஏற்படுத்திட்டார், நாம் அதில் எல்லாரும் கலந்து கொண்டு பயனை நம்ம அடையலாம். ஹரே கிருஷ்ணா.